கது, என்ன இது? இந்த ராத்திரி நேரத்துல வான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கீங்க?
நான் கூப்பிட்டா நீங்க வரமாட்டீங்களா?
ஐயோ, வர்றதுக்கு இல்ல, வீட்ல எல்லாரும் இருக்காங்க. இப்படி ராத்திரியில கூப்பிட்டா என்ன நினைப்பாங்க நம்மள?
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு சின்ன சர்ப்ரைஸ், அதுக்காக தான் வர சொன்னேன்.
ஷோ, சர்ப்ரைஸ் கொடுக்குற நேரமா இது? அண்ணி, அதெல்லாம் சர்ப்ரைஸ் சூப்பரா இருக்கும் பாருங்க. நீ வேற சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ். ஏன் கதிர், ஏதாவது ஒரு பர்த்டே இல்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருந்தா கூட சர்ப்ரைஸ்னு சொல்லலாம். எதுவுமே இல்லாம என்ன சர்ப்ரைஸ்?
அதெல்லாம் சொல்ல முடியாது. முதல்ல கண்ணை மூடுங்க, அப்பதான் போவோம்.
ஷோ, சொல்லுங்க.
அதெல்லாம் முடியாது. முதல்ல கண்ணை மூடுங்க, அப்பதான் கூட்டிட்டு போவேன்.
என்ன கதிர்?
கண்ணை மூடுங்க.
கண்ணை மூடினா நீங்க விடவே மாட்டீங்க போங்க. கண்ணை மூடுங்க நீ. போதுமா?
வாங்க.
பார்த்து நான் கீழே கிட்ட விழுந்துற போறேன்.
நான் புடிச்சிருக்கேல, ஒண்ணும் ஆகாது உங்களுக்கு. வாங்க.
Surprise surprise super surprise வந்தாச்சா? இதுக்கு மேலே நடக்கணுமா?
அதெல்லாம் வந்தாச்சு.
இப்ப கண்ணை திறக்கவா?
ஆட ஆக்க பொறுத்தவங்க ஆறையும் பொறுக்கணும். கொஞ்ச நேரம் இருங்க.
அரவிந்த் சாமி, நீயாவது சொல்லுடா, என்னடா இருக்கு? சர்ப்ரைஸ வெளிய சொல்லக்கூடாது, பொறுங்க. கதிர்,
இப்ப கண்ணை ஓபன் பண்ணுங்க. என்னங்க கண்மணி?
கதிர், சத்தியமா நான் இதை எதிர்பார்க்கவே இல்ல. எனக்கு பிடிச்ச மின்மினி பூச்சிகள். அண்ணி, சர்ப்ரைஸ் சூப்பரா இருக்கா? ஆமாண்டா, ரொம்ப சூப்பரா இருக்கு. நானும் போய் மின்மினி பூச்சி பிடிக்கிறேன். கதிர், எப்படி இதெல்லாம்?
அன்னைக்கு நீங்க தானே சொன்னீங்க, இந்த மின்மினி பூச்சிகளை எல்லாம் புடிச்சு இந்த மாதிரி குவளையில அடிச்சு வீட்டுக்குள்ள வைக்கணும். சின்ன வயசுல எங்க அப்பா அம்மாவோட புடிச்சது, அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் அது பிடிக்கவே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதனாலதான் உங்களுக்காக இதெல்லாம் புடிச்சு வச்சேன்.
அதுக்குன்னு இதெல்லாமா?
அட நானும் அரவிந்த் சாமி அப்படி இந்த சைட்ல வந்தோமா, வரும்போது இந்த இடத்துல இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தோன்னே உங்க ஞாபகம் வந்துச்சு, அதுக்காக தான் புடிச்சேன். இந்தாங்க.
அம்மா, அப்பா.
என்னாச்சு கண்மணி?
இல்ல கதிர், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எங்க அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். இதை எனக்காக பிடிச்சி வச்சுட்டு ராத்திரியில வெளியே வாமா வெளியே வாமான்னு கூப்பிட்டு எனக்கு இதை சர்ப்ரைஸா கொடுப்பாரு. அந்த நினைவுகள்லாம் இப்போ வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை நான் அன்னைக்கு எப்பயோ சொன்னது, அதை ஞாபகம் வச்சுட்டு நீங்க பண்ணுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
இதுல என்ன இருக்கு?
இதுல என்ன இருக்குன்னு நீங்க சொல்லலாம். ஆனா இந்த பூச்சிகளை எல்லாம் மறுபடியும் பார்க்கும்போது என் அப்பாவும் அம்மாவும் என் கூடயே இருக்க மாதிரி இருக்கு.
நாங்க சின்ன வயசுல இந்த பூச்செல்லாம் புடிச்சு இந்த தீப்பெட்டி டப்பால போட்டு வச்சிருவேன். காலையில எடுத்து பார்த்தா லைட் எரியும்னு பார்த்தா அது செத்தே போயிருக்கும்.
ஐயோ, யாரு என்னன்னு தெரியலையே. இப்படி ஒத்தையடி காட்டுல யாரு படுத்து கிடக்குறதுன்னு தெரியலையே. படுத்து கிடக்குறாங்களா இல்ல செத்து இது போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. பக்கத்துல போய் பார்க்கலாமா? ஐயோ, பிரச்சனை எதுவும் வந்துச்சுன்னா நம்மள போலீஸ் புடிச்சிட்டு போயிருமே. ஐயோ வேணாம் சாமி, எதுக்கு வீண் வம்பு. என்ன இருந்தாலும் யாரு என்னன்னு வேற தெரியல. நம்ம பாட்டுக்கு இப்படி போனா எப்படி? எதுக்கும் உசுரது இருக்கான்னு பார்த்துட்டு போவோம். ஐயோ, தொட வேணாம் சாமி, தொட்டா நம்ம கைரேகை அதுல ஒட்டி போயிரும். அதுக்கப்புறம் நம்ம தான் கொலை பண்ணணும்னு சொல்லி நம்மள போலீஸ் புடிச்சிட்டு போயிரும். நம்ம இந்த டப்பாவை வச்சு தட்டி பார்ப்போம். இந்தா இந்தா தம்பி, இந்தா. என்ன எந்திரிக்கவே மாட்டிக்கிறான். சரி, இன்னொருக்க தட்டி பார்ப்போம். இந்த தம்பி இங்க பாருங்க. இந்தா. அப்பாடா, உசுறு இருக்கு. யாரு என்னன்னு தெரியலையே. இந்த தம்பி இங்க யாருங்க, யாருங்க படுத்து கிடக்குறீங்க? நீ இந்த காளிமுத்து பையன் தானே? என்னடாப்பா சண்டியர் கணக்கா நம்ம ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு திரியுவ, என்னடா இப்படி வந்து படுத்து கிடக்குற? என்னடா ஆச்சு உனக்கு?
சொல்லுங்க
என்னடா ஆச்சு உனக்கு? ஏய் இங்க
சொல்லுங்கண்ணா, 10 நாளாக சாப்பிடலண்ணா, மயக்கமா வருதுண்ணா.
என்னடா சொல்ற? கொஞ்சம் சத்தமா தான் சொல்லி தொலைங்க.
10 நாளாக சாப்பிடலண்ணா, சோறு வாங்கி கொடுக்குறீங்களா?
10 நாளா சாப்பிடலையா? ஏண்டாப்பா உன் வீட்டுல இருக்க சொத்துக்கு 10 ஊரே 10 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாமே, என்னடா இப்படி கிடக்குறடியே?
இல்லைண்ணா வேணான்னு சொல்லிடுறாங்கண்ணா, எங்கே போகிறதுனே சொல்கிறாங்க.
ஐயோ, பசி மயக்கத்துல இந்த பையன் என்ன பேசுறான்னு கூட தெரியலையே. முதல்ல இந்த பையனுக்கு சோத்தை வாங்கி கொடுப்போம். ஐயா முதல்ல எந்திரி, நாம கடைக்கு போய் உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன், எந்திரி. டேய் எந்திரிடா.
எங்க முடியாதுண்ணா, மயக்க மயக்கமாக வருதுண்ணா.
ஐயோ சரி இரு, உனக்கு போய் இந்த சாப்பாடு வாங்கிட்டு வாரேன். இங்க எங்கிட்டும் போயிடாத, இங்கே இரு சரியா? எங்கிட்டும் போவாத, வந்துடுறேன். பாவி பையன் எப்படி வந்து படுத்து கிடக்குறான் பாரு. கொஞ்ச நேரத்துல எனக்கு உசுரே இல்ல.
அப்பாடா, ஒரு வழியா பாத்திரத்தை கழுவியாச்சு. சமையல் வேற வேற கிடக்குதா, என்ன சமைக்கிறதுன்னு வேற தெரியல. நேத்து வச்ச குழம்பு இருக்குது, சாப்பாடு இருக்குது. இப்ப வச்சா வீணால போகும். சரி, அம்மா கிட்ட கேட்டு பாப்போம் என்ன சமைக்கிறது என்னன்னு. அம்மா, அம்மா.
என்னம்மா சீதா?
என்னம்மா ரொம்ப கால் வலிக்குதா?
ஆமாம்மா, இந்த மாத்திரை ராத்திரி பவர் உள்ள மாத்திரையை கொடுத்துருப்பாங்க போல. தூக்கம் தூக்கமாக வருது, கண்ணே முழிக்க முடியல. மணி எத்தனைம்மா?
8 மணி ஆக போதுமா.
8 மணி ஆக போதா? கண்ணே முழிக்க முடியலம்மா. உங்கள் அப்பா பால் பீச்சிட்டு வந்துட்டாரா?
அப்பா அப்பவே வந்துட்டாரு.
எங்கம்மா அவரு?
இந்த தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சணும்னு சொல்லிட்டு போயிட்டாருமா.
சரிம்மா.
அம்மா, நேத்தாக்குன சாப்பாடு குழம்பு எல்லாமே இருக்குது. இப்ப காலையில வச்சாலும் வீணாதான் போகும். என்ன பண்றது? கொஞ்சமா சோறு வைக்கவா என்ன?
சோறு இருக்குன்னா எதுக்கு ஆக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குற? அதுவே சூடு பண்ணி வை. அந்த சாப்பாட்டில் நம்ம இப்போ சாப்பிட்டுப்புட்டு தண்ணி ஊற்றி வச்சா மத்தியானம் கரைச்சி குடிச்சிக்கலாம், தயிர் ஊற்றி.
ம் சரிம்மா.
எம்மாடி, நேற்றே உங்கள் அப்பா போட்டுக்கிறதுக்கு சட்டை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஒரு 4-5 சட்டையை மட்டும் கசக்கி போடுறியா?
ஏம்மா, அங்க கிடக்கிற துணியெல்லாம் துவைக்கிற துணியா?
ஆ ஆமாம்மா.
ஏம்மா மழை கணக்கா கூச்சி வச்சிருக்கீங்க? அப்பைக்கப்ப துவைப்பீங்கல்ல? இவ்வளவு துணியை சேர்த்து வச்சிருக்கீங்க, இதெல்லாம் எப்படி என் ஒரு ஆள துவைக்க முடியும்?
என்னம்மா பண்ணுறது, இந்த கால் அடிப்பட்டதுலேருந்து தண்ணியே படக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? காலில் தண்ணி பட்டுச்சுன்னா சீ வச்சிருன்னு சொல்லிவிட்டது இந்த டாக்டர் வேற. அதனால தான் துவைக்கவே இல்லை. உங்கள் அம்மா தான் ஏதோ ஒரு 4-5 துணியை அது வயசுக்கு கசக்கி போட்டுச்சு. அப்படி அப்படியே கிடக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து துவைச்சு போடுமா.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. மாமியார் வீட்டுல எல்லா வேலையும் அதுவே செய்யும். அது செய்யறதுக்கே எனக்கு வலிக்குதுன்னு சொல்லுவேன். இங்க பாத்திரம் கழுவி வீடு வாசல் கூட்டி சோறு குழம்பாக்கி இப்ப இவ்வளவு துணிமணியும் துவைச்சா டங்கு வர அந்துடுமே.
ஏம்மா என்னம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ஏம்மா, இதெல்லாம் துவைச்சு எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுமேம்மா. நம்ம வீட்டுல அந்த அளவுக்கு தண்ணி வேற இல்லையே. புடிச்சிட்டு வந்து ஊத்தி துவைக்கிறதுக்குள்ள அம்புட்டு தான்.
இம்புட்டு துணியை நம்ம வீட்டில் துவைச்சின்னா தண்ணி பத்தாதுமா. அதனால் ஆத்தங்கரை கொண்டு போய் தான் துவைக்கணும். அங்கேயே துவைச்சி போட்டு காய வச்சு எடுத்துட்டு வந்துடு, நான் மடித்து வச்சிட்றேன். என்னம்மா துவைச்சி போடுறியா?
ஆ சரிம்மா. அத்தாடி அத்தா, பீரோல இருக்க துணியே கெத்தா இருக்கும் போல இருக்கே. இதெல்லாம் துவைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். மாமியார் கிளவி அப்பயே என்னை இருன்னு ஒரு வார்த்தை சொல்லி சண்டை போட்டிருந்தா அங்கேயே இருந்திருக்கலாம். அதை விட்டுப்புட்டு வீர வசனம் பேசிக்கிட்டு வந்தேன். இங்க இம்புட்டு வேலை நடக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
சரி, சீதா என்ன பண்றான்னு வேற தெரியல. எந்திரிச்சு ஃபோனும் பண்ணல. ஃபோன் பண்ணுவோம். ஆபீஸ் போயிட்டா அதுவும் கூப்பிட முடியாது.
ஐயோ, இதெல்லாம் துவைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுமே. போன் வேற வருது, யார் என்னன்னு தெரியலையே. ஹலோ மாமா.
என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னத்த பண்ணுவேன், இப்பதான் வீடு வாசலாம் கூட்டி பாத்திரம் பண்ண கழுவி சோறு குழம்புலாம் சூடு பண்ணி வச்சுட்டு துணி வேற எல்லாம் துவைக்காம கிடக்குது. அதான் அதெல்லாம் துவைக்கலான்னு எடுத்து வச்சிட்டு இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க? வேலை கிளம்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்ல எல்லாம் என்ன பண்றாங்க?
ஆத்தி, ஒரு கேள்வி நீ கேட்டாலே நான் பதில் சொல்றதுக்கு 3 மணி நேரம் ஆகும். இப்படி மொத்த கேள்வியும் ஒரே தான் கேட்டா நான் எங்கிட்ட பதில் சொல்றது?
சரி சரி, வேலை கிளம்பியாச்சா?
இப்பதான் வேலை கிளம்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு உட்காந்துருக்கேன். அம்மா டிஃபனுக்கு சாப்பாடு எடுத்து வச்சிட்டு இருக்காங்க.
ம் சரி மாமா. இங்க துணி வேற அம்மா கால் அடிபட்டதுல இருந்து துவைக்கல, ஊறுபட்ட துணி சேர்ந்துருக்கு. பீரோல இருக்க துணியே வெளியே தான் கிடக்கும் போல இருக்கு. மொத்த துணியை நான் துவைச்சு எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும் போல.
வீடுன்னா ஆயிரம் இருக்கத்தான் செய்யும், எல்லாம் செஞ்சுதான் ஆகணும்.
அதுக்குன்னு இம்புடு துணியா? அங்க கூட அத்தை எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க. ஏதோ பாத்திரம் கழுவுறது, வீடு வாசல் கூட்டுறது, இந்த வேலை தான் இருக்கும். இங்க எல்லா வேலையும் நானே செய்யறேன்னா எனக்கு உடம்பே அலுப்பா இருக்கு.
ஹேய், நீ என்ன லூசா? இங்க இருந்தா அங்க போகணுன்ற, அங்க இருந்தா இங்க போகணுன்ற. இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி தான் தெரியும். அதுக்குன்னு இப்படியே தாவிக்கிட்டே இருந்தா நல்லாவா இருக்கும்? என்ன கொஞ்ச நாள் தானே, ஒரு 10 நாள் அவங்களுக்காக இருந்துட்டு வர போற, இருந்துட்டு வா, பாத்துக்கலாம்.
அதுக்குன்னு எங்க அம்மா ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்குதுங்க. எங்க அப்பாவும் வேற தோட்டத்துக்குன்னு வேலைக்குன்னு ஓடிடுறாரு. மொத்த வேலையும் நானே கடந்து செய்யறதா எரிச்சலா இருக்கு.
இப்ப தெரியுதே எங்க அம்மாவோட அருமை என்னன்னு. எங்க அம்மா எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஏதோ ஒரு 2-3 வேலை ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கே நான் அவ்வளோ வேலை செய்யறேன், இவ்வளோ வேலை செய்யறேன், கையை வலிக்குது, கால் வலிக்குது, அப்படி இப்படின்னுவேன். இப்ப அவ்வளோ வேலையும் செய்கிற என்ன, அதுவும் நம்ம குடும்பம் தானே. நம்ம குடும்பத்துக்கு நீ செய்யாம வேற யார் செய்வா?
உங்ககிட்ட ஆறுதலா ஒரு ரெண்டு வார்த்தை பேசலாம்னா நீங்க வேற. சரி பாருங்க, நான் வைக்கிறேன். துணியெல்லாம் போய் துவைக்கணும். அதுவும் வீட்டில் துவைக்க முடியாது, தண்ணி பத்தாது. ஆத்தங்கரைக்கு தான் போய் துவைக்கணும்.
ஆத்தங்கரையில போய் துணி துவைக்கிறியா?
அப்புறம் என்ன பண்ண, இங்கே தான் துணிக்கு தண்ணி பத்தாதே. சரி பாருங்க, இப்போ போய் துவைச்சாதான் நேரங்காலமாக வீட்டுக்கு வர முடியும். சரி வைக்கிறேன், அப்புறமேட்டு கூப்பிட்றேன்.
என்னடா மருமவகிட்டயே பேசிக்கிட்டு இருந்த?
ஆமாமா,
இப்ப எப்படி இருக்காம்மா அவங்க அம்மாவுக்கு?
அப்படியேதான் இருக்குன்னாங்க.
சரி சரி, என்ன பண்றாளாம் அவ?
அதான் துணியெல்லாம் துவைக்க போறேன் ஆத்தங்கரைக்கு அப்படின்னா.
ஆத்தங்கரைக்கு துவைக்க போறாளா? வீட்லயே 2-3 துணியை கசக்கி போடுறதுக்கு என்ன, இங்க இருந்து ஆடிக்கிட்டு ஆத்தங்கரைக்கு போய் எதையாவது ஒண்ணு இழுத்துட்டு வரதுக்கா நேரம் கட்ட நேரத்துல?
இல்லம்மா, அத்தைக்கும் உடம்பு சரியில்லைல்ல, அதனால எல்லா துணியும் சேர்ந்து போயிருச்சான். அதனால வீட்டில் துவைக்க முடியாது, ஆத்தங்கரைக்கு தான் எடுத்துட்டு போய் துவைக்கணும். அதுவும் இல்லாம வீட்லயே எல்லா வேலையும் செய்யறது கஷ்டமா இருக்கு அப்படின்றா.
பிறந்த வீட்டில் வேலை செய்யவும் கஷ்டம், புகுந்த வீட்டில் வேலை செய்யவும் கஷ்டம். இங்கே எல்லா வேலையும் நான் செஞ்சு வச்சாலும் ஏதோ 1-2 சின்ன வேலையை செய்டினாலும் அதுக்கும் வலிக்குதுன்னுவா, அந்த வாய் பேசுவா. அங்கே போய் செய்யறாள, செய்யட்டும் செய்யட்டும். ஒரு இடம் இல்லைனாலும் இன்னொரு இடத்துல மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாதான் நம்ம அருமை என்னன்னு தெரியும்.
இங்க ஏதாவது வாஷிங் மிஷின் இருக்குல்லம்மா, அதை வேணா எடுத்துட்டு போய் அங்க கொடுக்கவா?
என்னமோ பண்ணுப்பா, நம்ம வாஷிங் மிஷினா அது அவள் வீட்டிலேருந்து கொண்டு வந்ததான், அவகிட்ட கேளு. அப்புறம் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் எடுத்துகிட்டு போங்க வைங்க, நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம். நானா கையில் தான் துவைக்கிறேன் வைக்கிறேன், என்னமோ பண்ணுங்க.
விக்கிக்க போது விக்கிக்க போது, பொறுமையா சாப்பிடு. இந்த தண்ணிய குடி. டேய் தம்பி, என்னடா ஆச்சு?
என்னண்ணா, 10 நாளா சாப்பிடலன்னா அது சாப்பாடை பார்த்தோனையும் ஓ அமுந்தி வர மாதிரி ஆகிப்போச்சு.
ஏன்டா இப்படி கஷ்டப்படுற? பேசாட்டுக்கு உன் வீட்டை பார்த்து போலாம்ல.
வீட்டுக்கு வரேனான்னு சொல்லிட்டாங்கண்ணா.
வரவேணான்னு சொல்லிட்டாங்களா? என்னடா சொல்ற?
ஆமாண்ணா, எங்க அம்மா பேச்ச கேட்டு என் பொண்டாட்டியை துரத்தி விட்டேன்ல, அதனால தானா இவ்வளவும் முடியலன்னா என்னால். எங்கள் அம்மா என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி என்னை வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு துரத்திட்டாங்கண்ணா. போகையும் போக்கடலைண்ணா. என்ன பண்ணுறதுனே தெரிலண்ணா. எல்லாத்துக்கிட்டையும் சண்டை போட்டுட்டேண்ணா. யார் வீட்டுக்குமே போக முடியலண்ணா. ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா.
ஷோ கடவுளே, இந்த வயசுல அவசரப்பட்டு எல்லாத்தையும் பண்ணி தொலைக்க வேண்டியது, பின்னாடி இப்படி வந்து உக்காந்துருக்க வேண்டியது. ஏன்டா நீங்களும் ஒழுங்கா வாழாம, பெத்தவங்களையும் ஒழுங்கா வாழ வைக்காம, நம்பி வந்தவளையும் வாழ வைக்காம எதுக்குடா அந்த பொழப்பு உங்களுக்கெல்லாம்?
திட்டுனே, எம்பிட்டு திட்டுனாலும் இந்த புத்திக்கு உரைக்கலன்னு. என்ன பண்றதுன்னே எனக்கு ஒன்றும் புரியலண்ணே.
ஏண்டா ஒரு வேலை வெட்டிக்கு போகலாம்லடா? கைய காலு நல்லா தானே இருக்கு. வேலைக்கு போனீங்கன்னா கடையில போய் நின்னா கூட கௌரவமா சாப்பிட்டு வரலாம்டா. இப்படி வேலை வெட்டிக்கு போகிறதுக்கு வலிக்குது, இப்படி சோத்துக்கும் தண்ணிக்கும் அடுத்தவங்க கையை தொண்ணாந்துக்கிட்டு இப்படி ரோட்ல படுத்து கிடந்துக்கிட்டு இதெல்லாம் பொழப்பாடா? உங்க அப்பா வாங்கின பேரை மொத்தத்திலயும் நீ அழிச்சிட்டாடா. அந்த பேரெல்லாம் நீ வாங்கவே மாட்டாடா.
முடியலண்ணா, எனக்கு முடியல.
ஐயோ பார்க்கவே பாவமா இருக்கு. இவனை என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலையே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் விஜயன், ஆதில் சாமி, செல்வஸ்ரீ, தனுஷ்கா இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.